நான் என்னண்ணா இந்த மாதிரி 4 பொம்பளை பிள்ளைங்க வீட்டில் இருக்குது, ஒன்றும் வீடு கூட ஒன்றும் பெருசாக அடி கட்டி பூசாமல் இருந்தது, இப்படி இருக்குது. இப்போ நீங்கள் எஸ்கேப் ஆகி இப்படி தலைமறைவாக இருக்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னா. எப்படி இதுன்னா, இல்லை தம்பி எங்கள் தலைவருங்க பார்த்துப்பாங்க அப்படின்னாரு. என்ன இப்படி மூடு முட்டித்தனமாக இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தா, இல்லை தம்பி முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது. அப்போ வந்து என்ன ஸ்டேஷனில் கூட்டு போய் வச்சு நான் முட்டி போட்டிருக்கேன். எஸ்ஐ, இது எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் சேரில் உட்காந்துன்னு லட்டி வச்சு என்னை அடித்து அடித்து விசாரிக்கிறார். இந்த தகவல் இந்த பகுதிக்கு வந்த ஜான் பாண்டியன் அவர்களுக்கு போகுது. நேராக வந்தார். அந்த எஸ்ஐ, அந்த காவல்துறை அதிகாரி உட்காந்துங்கிறார் சேரில், நான் முட்டி போட்டு என்ன முட்டி போட்டுங்கிறேன், என்னை அடிக்கிறாரு. அப்படியே வந்தவர் எட்டி மாரில் வச்சார். யாரடா கூப்பிட்டு வந்து என்னடா பண்ணுறீங்க, வந்து தப்புன்னா கேஸை போட்டு உள்ளே அனுப்பு, இன்னும் உன் சாதி திமிரை காட்டுறியா அப்படின்னு செஞ்சவர் என் தலைவர். என்னை விட்டுருவாரா? என் பசங்களை விட்டுருவாரா? இதுக்கு என்ன நீங்கள்